Joseph Vijay எந்த தொகுதியில நின்னாலும் 30,000 ஓட்டு வித்தியாசத்துல அவர் தோக்கடிச்சு காணிப்போம். உதயநிதி ஸ்டாலின் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் அரசியலுக்கு வந்தவர் விஜய். ஒரு 10 நாளா எடப்பாடி என்ன பேசினாரு, இப்ப 3-4 நாளா எடப்பாடி என்ன பேசினாரு பாத்தீங்களா? எங்க அண்ணன் ரஜினிகாந்துக்கு வச்சிருந்த வீகத்தை காப்பி அடிச்சுதான் அறகுறையா பண்ணி திராட்டில கொண்டு விட்டுருக்காப்புல ஜான் ஆரோக்கியசாமி விஜய.
OH Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர் சார்.
1967, 1977 இந்த ஆண்டுகளில் நடந்த தேர்தலில் வந்து வரலாற்று சிறப்புமிக்க மாற்றம் வந்து அரசியல் மாற்றம் இங்கே தமிழ்நாட்டில் 2026 நடக்கும் அப்படின்னு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கார், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர். அதற்கு வந்து அவர் உதாரணம், அதாவது என்ன காரணம் சொல்றாருன்னா, குடும்பம் குடும்பமாக வந்து அவருடைய கட்சியில் உறுப்பினர்கள் சேர போகிறாங்க. ஏற்கனவே 50 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க, இன்னும் இருக்கிற மீதம் இருக்கிற மற்ற பேரை வந்து சேர போகிறாங்க, அரசியல் மாற்றம் நிச்சயமாக வரும் அப்படின்னு சொல்றாரு. உங்க பார்வையில் அது எப்படி சார் தெரியுது?
சார், இவரு ஒரு சீரியஸான பொலிட்டிஷனே இல்லை சார். 2026 இவர் எம்எல்ஏ தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணுவாராங்கிறது பெரிய கேள்விக்குறி சார். இதெல்லாம் இவருக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் ஆதவர்ஜனாவுக்கும் இவருக்கும் இதை எப்படி சொல்லிக் கொடுக்கறது ஜான் ஆரோக்கியசாமி. ஜான் ஆரோக்கியசாமிக்கும் நமக்கும் வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒன்று பண்ணார்ல, அப்போவே இஷ்யூ வந்துச்சு.
ஆமாம்
அப்போ நான் சேலஞ்ச் பண்ணேன், அன்புமணி எம்பியா இருந்துக்கிட்டு எம்எல்ஏக்கு நின்னா தோக்கடிச்சு காட்டுவேன்னு சொன்னேன் சார். அப்போ ஐயாவும் அன்புமணி ஒன்றா தான் இருந்தாங்க. இன்னைக்கு ஐயாவை நான் மதிக்கிறேன், அன்புமணி ராமதாஸ் அன்புமணி எடப்பாடிக்கு எதிராக ஸ்ட்ராங்காக இருக்கிறது நான் மதிக்கிறேன், அது வேற விஷயம். ஆனால் அன்னைக்கு நடந்த விஷயம் வரலாறு. அப்போ ஜான் ஆரோக்கியசாமி இவர் எம்எல்ஏ ஆக்குறதுக்கு பெண்ணகரத்தில் கேண்டிடேட்டாக போட்டார். நாங்கள் ஒரு வீகத்தை அமைச்சு வன்னியர்கள் மத்தியில் எங்கள் வீகப்படி திமுக என்ன கொண்டு போனாங்கன்னா, இன்பசேகரன் பெரிய மகன், அவரும் வன்னியர் சமூகத்தில் பெரிய ஆளாக இருந்து வன்னியர்களுக்காக உழைச்சி இயற்கை எழுதியவர். அப்போ நாங்கள் சொன்னது, நீங்கள் வன்னியர் சமூக மக்கள் நம்ம டாக்டர் ஐயா நம்ம சமூகத்துக்கு பெரிய கடவுள் மாதிரி பெரிய அடையாளம், அவருக்கு மகனை நம்ம எம்பி ஆக்கிட்டோம், ஐயா மகனை நம்ம எம்பி ஆக்கிட்டோம். ஐயாவுக்கு இடையா யாரும் இந்த சமுதாயத்துல இல்லை. ஆனா பெரிய அண்ணன் நம்ம சமுதாயத்துக்காகவே உழைச்சி உயிரை விட்டவர், எந்த பலனும் அடையாம சமுதாயத்துக்காகவே உழைச்சி மரணம் அடைஞ்சவர் பெரிய அண்ணன். அவர் மகன் இன்பசேகரன் இருக்கிறாப்புல, இன்பசேகரன் நம்ம எம்எல்ஏ ஆக்குவோம், ஐயா மகனை எம்பியாட்டு ஆக்கிட்டோம், பெரிய நம்ம இன்பசேகரனை எம்எல்ஏ ஆக்குவோம்னு சொன்னோம்.
ம்
இதை பண்ணிக்கிட்டு நான் வன்னியர்கள் கஸ்பாவில் இருப்பாங்கல்ல நகர்ப்புற பகுதியில், அவங்கள்ட்ட போய் நீங்க ரெட்டலைக்கு KP முனுசாமிக்கு போட்டா, என் நண்பர் தான் முனுசாமி, ஆனா அவர் ஜெயித்து விட மாட்டாருன்னு தெரியும்.
ஆமாம்.
KP முனுசாமிக்கு போட்டா அது அன்புமணியை ஜெயிக்க வச்சிடும். நீங்க நான் வன்னியர்கள் எல்லாம் பெரியண்ண மகன் இன்பசேகரனுக்கு போடுங்க, அவர் தான் வன்னியர் ஓட்டை உடைக்கிறார். அதனால இன்பசேகரனுக்கு நான் வன்னியர் எல்லாம் போட்டோம்னா அன்புமணியை தோக்கடிச்சிடலாம்னு ஜான் ஆரோக்கியசாமியை சவால் விட்டு நாம தோக்கடிச்சு காட்டணும்.
ம்
மாற்றம் முன்னேற்றம் ஜான் ஆரோக்கியசாமியை சவால் விட்டு தோக்கடிச்சு காட்டணும். நம்ம யாரு, எங்க இருந்து வந்திருக்கோம், களத்துல இருந்து வந்திருக்கோம். ஐயா தாழ்நிங்க நாடார் கூட இருந்து எவ்வளவு பெரிய களத்தை சந்திச்சு எவ்வளவு பெரிய வேண்டாம், அதெல்லாம் ரொம்ப சொல்ல வேண்டியதுன்னு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
ம்
இருந்து வந்த நம்ம கிட்ட ஜான் ஆரோக்கியசாமி வேலை காட்டினா நடக்குமா? இப்போ அதே ஜான் ஆரோக்கியசாமிக்கு சொல்றேன், ஐயா ஜோசப் விஜய் எந்த தொகுதியில நின்னாலும் 30,000 ஓட்டு வித்தியாசத்துல அவர் தோக்கடிச்சு காணிப்போம். இது சும்மா வெறும் வார்த்தை இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஜான் ஆரோக்கியசாமிக்கு ravindran duraisamy எங்க இருந்து வந்திருக்கான், தரம் என்ன, தகுதி என்னங்கிறது தெரியும். சல்லி பசங்களை வச்சு விளையாடக்கூடாது. அந்த வடசென்னையில ஒரு வசனம் வரும், இடே அவனெல்லாம் விட்டுணுண்டா போயிருவானுங்கன்னு. தேவையில்லாம இழுத்து வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க. ஜோசப் விஜய்கிட்ட சொல்லுங்க, 30,000 ஓட்டுல தோக்கடிச்சிருவாங்க. நிக்க மாட்டீங்க நீங்க, நின்னா தோக்கடிச்சு காணிப்பேன். ஜான் ஆரோக்கியசாமி நின்னா தோக்கடிச்சு காணிப்பேன் எப்படிங்கிற வீகத்துக்கு ஒரு சின்ன சாம்பிள் சொல்லட்டா? இந்த சாம்பிள் மட்டும் எடுத்துக்க, எல்லாத்தையும் திறந்து சொல்ல மாட்டேன். கேப்டன் விஜயகாந்த் 8% வாக்கு எடுத்தார், 8.3% வாக்கு தமிழக அளவில் எடுத்தார். ஆனா அவர் விருத்தாச்சலத்துல 40% வாக்கு எடுத்து ஜெயித்தார். இதை நான் இமயம் டிவியில ஜென்ராம் எல்லாருமே இருக்கும்போது, ஞானி இறந்து போயிட்டாரு, சுதாங்கன், ஜென்ராம் எல்லாருமே இருக்கும்போது இமயம் டிவியில நான் பேசின ரெக்கார்டே இருக்கு, விஜயகாந்த் ஜெயிப்பாருன்னு 40% வாக்கு மேல எடுத்து நல்ல லீடிங்ல ஜெயிப்பாருன்னு சொன்னேன்.
ம் ம்
ஆனா அவர் கட்சி தமிழகம் எடுத்தது 8% வாக்கு தான். அவர் 40% வாக்கு எடுத்து ஜெயிக்க காரணம் என்னன்னா, அவர் வந்து அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு கேட்டு பாமகவோட ஒரு டாக்டர், வன்னியர் டாக்டரை எதிர்த்து நிற்கும் போது பறையர்களும் பிற ஜாதிகளும் அவருக்கு ஓட்டு போட்டாங்க.
ம்
வன்னியர் ஓட்டுலையும் ஒரு பகுதி அவருக்கு கிடைச்சி அவர் 40% வாக்கு எடுத்து ஜெயித்தார்.
கணிசமாக விழுந்து.
கமலஹாசன் 3.5% வாக்கு தான் எடுத்திருந்தார் அணியாட்டு தமிழக அளவில். ஆனா அவர் சுமார் 35% வாக்கு எடுத்தாருன்னா 30% வாக்கு அவர் நின்ன இதுல எடுத்தார்.
ம்
அதே மாதிரி சிவாஜி கணேசன் அவர் 10% வாக்கு தான் தமிழக அளவில் அவர் அணி எடுத்தது. ஆனா அவர் 25% வாக்கு எடுத்துட்டார். இவங்கெல்லாம் இந்த வாக்கு எடுக்கக்குள்ள சூட்சுமா என்னன்னு தெரியும். விஜயும் இதே மாதிரி வந்துடலாம்னு நினைக்கிறாரு. அப்ப தாண்டி வைப்பேன் ஆப்பு உங்களுக்கு 30,000 ஓட்டு வித்தியாசத்துல விஜய் தோக்கக்கூடிய அளவுக்கு ravindran duraisamy ஆப்பு அடிப்பான். டெமாலிஷன் மாஸ்டர்ஸ் நாங்க, தேவையில்லாம எங்கிட்ட வந்து சிக்காதீங்க. இதுல இன்னும் சூட்சமா இதை விலைக்கு சொல்ல முடியும், அந்த அளவுக்கு விலைக்கு சொல்லாண்டா. இந்த சஸ்பென்ஸ்லயே விஜய் இருக்கட்டு, ஜான் ஆரோக்கியசாமியை நம்பி 30,000 ஓட்டுல நம்ம தோக்க போறோம், ஆர்டி டீம் நம்மள 30,000 ஓட்டுல காலி பண்ணிருங்கிற இதோட இருக்கட்டு.
ம்
இதுதான் இவங்களுக்குள்ள இடம். இவங்க 214 கேண்டிடேட் போட்டுட போறதில்லை. இவங்க விஜய் எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிறுத்த போறதில்லை. நிறுத்தினா 30,000 ஓட்டுல படுதோல்வி அடைய செய்ய முடியும். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, கமலஹாசன் கொஞ்சம் ஓட்டுல தானே தோத்தாரு, இவருக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது, அதனால இவர் ஜெயித்துருவாருன்னு நினைக்கிறாங்க. இல்ல, கமலஹாசன் தோத்தது அந்த இடத்துக்குள்ள திமுக நிக்கல்ல, காங்கிரஸ்ல ஒரு டம்மி கேண்டிடேட் அந்த இடத்துல கீழே போயிட்டாப்புல. ஏன் தினகரன் மேட்டர்ல கூட இந்த அளவுக்கு கமலஹாசன் வாக்கெடுக்கிறதுக்கும் தினகரன் வாக்கெடுக்கிறதுக்கும் திமுக நிக்கல்ல, அங்க விஜயகாந்த் வெற்றி பெறதுக்கும் திமுக அங்க நிக்கல்ல, பாமக நின்னு காங்கிரஸ் நின்னு, அதனாலதான் கமலஹாசன் இவ்வளவு ஓட்டுக்கு போனார். கம்யூனிஸ்ட் நின்னு, அதனாலதான் தினகரன் இவ்வளவு ஓட்டுக்கு போனார். இது தினகரன் விட்டுருங்க, அது ஜாதி மறவர் சமூக கன்சல்டேஷன், இது சினிமா கிளாமர். ஜாதியே ஜெயிக்க முடியல தினகரன், ஆனா நெருங்கி வந்துட்டார். அவர் கட்சி எடுத்தது 3.5% தான், அவர் அங்க வின்னபிலிட்டி அளவு 35% எடுத்துட்டாரு. கமலஹாசன் கட்சி எடுத்தது 3.5% தான் அணியா தமிழக அளவுல. கமலஹாசன் 35% போயிட்டார். விஜயகாந்த் எடுத்தது 8 தான், அவர் 40க்கு போயிட்டாரு. அண்ணன் சிவாஜி எடுத்தது 10 தான், ஜானகி அந்த இதுல நின்னது.
ஆமா.
ஆனா அண்ணன் 25க்கு போயிட்டாரு. அண்ணன் தோத்தாலும் எங்களுக்கு வருத்தம், அது வேற விஷயம். ஆனா எப்படி இவங்க 25க்கு வந்தாங்க, 35க்கு வந்தாங்க, 40க்கு வந்தாங்க, சூட்சுமா எங்களுக்கு தெரியும். ஜான ஆரோக்கியசாமி நீ விஜய் சொல்லிக்கிட்டு கமலஹாசன் கூட வந்தார் நம்ம ஜெயித்தரலான்னு 30,000 ஓட்டுல விஜய் தோக்கடிச்சு காட்டுவேன் ஜான ஆரோக்கியசாமி. அப்பன் தெரியும் விஜய்க்கும் உங்களுக்கும் ravindran duraisamy யாருன்னு. ஜான ஆரோக்கியசாமிக்கு ஏற்கனவே பெண்ணாயிரத்துல நடந்ததுல இருந்தே தெரியும். இதெல்லாம் சும்மா பப்ளிசிட்டிக்காக பேசுறதுங்க, வெறும் பப்ளிசிட்டிக்காக பேசுறது. ஸ்டாலின் 57 62 காமராஜ் உயரத்துல இருக்காரு நான் சொன்னானா இல்லையா? திமுக கூட புதுசா கூட்டணி கட்சிகள் வரும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாசம் 1ஆம் தேதி தான் ஸ்டாலின் வந்து ஒரு 11:30 மணிக்கு பிரஸ் பார்க்கும்போது அதை சொன்னாரு. இப்போ அவரோட கூட்டணிக்கு வர்றதுக்கு வந்து பிரேமலதா அம்மையார் ஆப்ஷனை ஓபன் பண்ணிட்டாங்க. மொத மொத நான் தான் பிரேமலதா அம்மையார் ஆப்ஷனை ஓபன் பண்ணிட்டாங்க. காரணம் ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்ங்கிற அந்த பொசிஷன்ல ஸ்டாலின் இருக்கிறாரு. 57 62 காமராஜ் பொசிஷன்ல ஸ்டாலின் இருக்கிறார் நம்ம சொன்னோம். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர் 13% அதிமுக ஓட்டு டவுன்ஃபால் ஆகுறதுக்கு காரணம். அதை நுணுக்கமா தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அவர் அன்னைக்கு காலையில சந்திச்சிருக்காரு. தற்செயலான சந்திப்புன்னு நான் நினைக்கல, தற்செயலான சந்திப்புன்னு நான் நினைக்கல. முன்னாள் முதல்வரும் இன்னாள் முதல்வரும் சந்திச்சது தற்செயலான சந்திப்பு நான் நினைக்கல. 13% வாக்க டேமேஜ் பண்ணக்கூடியவரும் முக்குலத்தோர்ல அது மறவர் மக்கள் மத்தியில ஒரு முதலமைச்சராட்டு, இரட்டை தலைமையாட்டு, அனைத்து ஜாதி மக்கள் மத்தியிலையும் பரதன் ஜெயலலிதாவுக்கு ஒரு விசுவாசியா இருந்த எதிர்ப்பே இல்லாத ஒரு தலைவரை ஸ்டாலின் சந்திச்சிருக்கிறார். இப்போ உங்களுக்கு களம் தெளிவா இருக்குமா இல்லையா? தமிழக அரசியல் களம் என்னன்னு ரெண்டாயிரத்துக்கு தான் போட்டிங்கிறது தெளிவா இருக்குமா இல்லையா? 57 62 காமராஜ் உயரத்தை விட கூடுதல் உயரத்துல ஸ்டாலின் இருக்காருங்கிறது புரிஞ்சிருக்குமா இல்லையா? இதுதான் இன்னைக்கு யதார்த்த அரசியல் களம். இதுல உதயநிதி ஸ்டாலின் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் அரசியலுக்கு வந்தவர் விஜய்.
விஜய்.
உதயநிதி ஸ்டாலின் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் அல்லது சபரிசன் மேல வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலையும் விஜய் கூட கம்பைன் ஆனவர் ஆதவ் அர்ஜுனா. இவங்க சொல்லக்கூடிய எதிலுமே உண்மை இருக்காது, பொய்யான கதையை தான் சொல்லுவாங்க. 62ல பேரறிஞர் அண்ணா பெருந்தகை 27% வாக்கெடுத்திருந்தார். 50% இடங்களை திமுக கழகம் வெற்றி பெற்றிருந்து.
ம்.
இப்ப விஜய் அன்டெஸ்டட் not proved 0% இருக்கிறார். அப்போ 67 அண்ணா கூட இவரை கம்பேர் பண்ண முடியுமாங்க?
முடியாது.
67 அண்ணா கூட மூதறிஞர் ராஜாஜி 7.8%, பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர், அப்ப தேவர் ஐயா இறந்து போயிட்டாரு, மூக்கையா தேவர் 1.3%, 9.1% மாட்டு தேசிய சக்திகள் ஒரு பெரிய பலமா இருந்தது.
ம். ம்.
காமராஜ் வந்து அதுல கோட்டை விட்டுட்டார். ராஜாஜியையும் மூக்கையா தேவரையும் தங்களுக்கு ஆதரவா கொண்டு வராங்கள கோட்டை விட்டுட்டார். அவங்க அண்ணா தலைமையில போறாங்க. ஆதித்தனார், நாம் தமிழர், மபொசி, சோசியலிஸ்டுகள், depressed caste league, Muslim League, Quaid Millat Sahib எல்லாத்தையும் சேர்த்து அண்ணா 1 to 1 கொண்டு வந்துடுறாரு.
ம்.
காமராஜ் 46% இருக்கிறார். அப்ப இந்தி போராட்டம், மாணவர்கள் துப்பாக்கி சூடு, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு, உணவு பற்றாக்குறை, விலைவாசி உயர்வு, அரிசி பஞ்சம், மக்கள் மாற்றத்தை விரும்பினது.
ஆமாம்.
காமராஜ் இங்க சீஃப் மினிஸ்டர் இருந்தவர் டெல்லியில போய் நெஹ்ருக்கு வாரிசாட்டு இந்திரா காந்தியையும் சாஸ்திரியும் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய உயரத்துக்கு போனது.
ம்.
அதை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க காமராஜரை ஜாதி பேரோட சொல்லி வாழ்க வாழ்கன்னு சொல்லும் போது அதனால் உருவான ஒரு எதிர்ப்பு ஓட்டு. ஒரு நம்ம ஐயா சுதந்திர போராட்ட தியாகி சீனிவாச ஐயங்கார் மகன் சாருகாசன் அதனால தெளிவா சொல்றாரு.
ம்.
இவ்வளவு எதிர்ப்பெல்லாம் சேர்ந்து 6% தான் எதிர்ப்பு இருந்தது.
ம்.
46% 62 அந்த காமராஜர் 40% கீழே போறார். இன்னும் பல எதிர்ப்பு காரணங்கள் சொன்னாலும் கூட டோட்டல் எதிர்ப்பு 6% தான்.
6 சார்
இன்னைக்கு ஸ்டாலின் 47% இருக்கிறார். கமலஹாசன் ஸ்டாலின் கூட கூட்டணி சேர்ந்திருக்காரு.
சேர்ந்துட்டார்.
கமலஹாசனுக்கு ஒரு வாக்கு வலிமை இருக்குது, அவருக்கு பிரச்சார வலிமை இருக்குது, அவருக்கும் எதிர்ப்பு இல்லைங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.
கண்டிப்பா. ம்.
அது கொள்கை அடிப்படையில் இடதுசாரின்னு கன்சிஸ்டன்டாட்டே லெப்டிஸ்டுங்கிறார், இதுல போயிட்டு இருக்கிறாரு.
ஆமாம்.
அடுத்தபடியா தேமுதிக சேரதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது, ஓபிஎஸ் சேரதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ அன்னைக்கு 62ஆம் ஆண்டு காமராஜ் இருந்த பொசிஷன்ல ஸ்டாலின் மிக உயரிய பொசிஷன்ல இருக்கிறார். இவரை களத்துக்குள்ள வந்தா என் போன்றவர்களாலேயே 30,000 ஓட்டுல தோற்கடிக்கக்கூடிய சக்தி சூழ்நிலையில பரிதாபமா இருக்கக்கூடிய விஜய் என்ன செய்திட முடியும்?
எந்த அடிப்படையில் சார் அவர் எந்த தொகுதியில் நின்னாலும் தோத்துருவாருன்னு சொல்றீங்க?
உறுதியா நான் தோற்கடிச்சு காட்டுவேன் சங்கர்.
ம். ம்.
அது என்னால முடியுங்கிறது ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியும் சங்கர்.
ஓகே. இப்போ கமலஹாசன் எடுத்துக்கிட்டால் பாப்புலாரிட்டி கமலஹாசன் பெரிய பிம்பம் தான். அதே போல் அதுக்கு முன்னே விஜயகாந்த் அவரும் வந்து ஒரு பெரிய பிம்பம் தான். ஆனால் இப்போ மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து விஜய் அவங்கள விட ஒரு படி மேலே இருக்கிற மாதிரி தானே
சங்கர், இதெல்லாம் தெரிஞ்சுதான் சங்கர் சொல்றேன் 30,000 ஓட்டுல தோக்கடிப்பேன்னு எல்லாத்தையும் நான் ஓப்பனா சொல்றேன்னு நினைக்கிறீங்களா?
சரி சரி சரி.
ஏற்கனவே என்ன பார்த்து காப்பி அடிச்சுதான் எங்க அண்ணன் ரஜினிகாந்துக்கு வச்சிருந்த வீகத்தை காப்பி அடிச்சுதான் அறகுறையா பண்ணி திராட்டில கொண்டு விட்டுருக்காப்புல ஜான் ஆரோக்கியசாமி விஜய.
ம் ம் ம்
ஒரு லெவலுக்குள்ள அந்த வியூகத்துக்குள்ள வருவார். அடுத்த கட்டம் என்னன்னு தெரியாது.
ம்
இப்ப திராட்டில கொண்டு விட்டுருக்காரு. அப்ப நம்ம யாருன்னு அவங்கள்ட்ட காட்டுறதுக்கு 30,000 ஓட்டுல தோக்கடிச்சு காட்டுவோம்னா அதுக்கு நம்மகிட்ட வியூகம் இருக்கு. எந்த வகையில அந்த வியூகத்தை செயல்படுத்துவோங்கிறதுல ஃபுல் கான்பிடன்ஸ் இருக்கு.
ம்
நம்ம இதுல செய்ய முடிஞ்சதுதான் செய்வோம் சங்கர்.
ம்
சொல்லிதான் அடிச்சிருக்கோம். எடப்பாடிக்கு தெரியும், சசிகலா அம்மையாருக்கு தெரியும். விஜய் எல்லாம் அதோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு உங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய இந்த பார்வையை நான் மறுக்கல.
ம்.
அதை எப்படி அறுத்து எறிகிறதுன்னு நமக்கு தெரியும் சங்கர். வேணா ஓப்பன்ல சொல்லல, முடிஞ்சதும் உங்கள்கிட்ட சொல்றேன். நீங்க ஒரு உங்களோட சினிமா இதெல்லாம் பார்த்திருக்கேன். நீங்க வந்து ஒரு நம்பகத்தன்மை உள்ள விஷயங்களை பேசக்கூடிய ஒரு ஆள் தான். உங்கள்கிட்ட முடிஞ்சதை நான் சொல்றேன்.
இப்போ இந்த களம் இப்படி இருக்கும்போது இந்த யதார்த்தம் தெரியாமையே இருக்காரா விஜய் இப்போ வரைக்கும்?
இப்ப நான் சொன்னா நான் சொல்லக்கூடிய நம்பிக்கை, பாடி லாங்குவேஜ், கான்பிடன்ஸ் எல்லாமே விஜய்க்கு தெரியும்.
ம்.
என்னோட கடந்த காலமும் விஜய்க்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா என் தம்பி சீமான் கிட்ட சாரை பார்க்கணும்னு கூட விஜய் சொல்லியிருக்கிறார். அப்புறம் எவ்வளவு கான்பிடண்டா அவரை தோக்கடிச்சு காட்டிடுவாங்கிறதுல இருக்குங்கிறதையும் சொல்லி அடிக்கக்கூடிய இடத்துல இருந்து வந்தவங்கிறதும் அவருக்கு தெரியும். கண்டிப்பா 30,000 ஓட்டு வித்தியாசத்துல அவரை நான் தோக்கடிச்சிருவாங்கிறது விஜய்க்கு மனசுக்கு இப்பவே தெரியும். எல்லா விஷயத்தையுமே ஓப்பனா உடைச்சு சொல்ல முடியாது சங்கர், உறுதியா தெரியும்.
சரி,
ஜான் ஆரோக்கியசாமி இப்ப பதறுவாரு. நம்ம அதை வந்து சேலஞ்சிங் ஆட்டே வச்சுக்கலாம். உறுதியா அதை செய்ய முடியும். I am cock sure of it, I am very confident of it.
Okay. இப்போ இந்த பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து போர் வந்து எனக்கும் உனக்கும் தான், இனி வந்து பங்காளி அந்த நண்பன் அந்த உறவே கிடையாது, இனி போர் உனக்கும் எனக்கும் தான், யார் களத்துல வந்து பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவாலே வந்து விட்டுருக்காரு. அப்ப முழுக்க முழுக்க வந்து விஜயை ஒரு எதிரியா பார்த்து வந்து அவர் அரசியலை வந்து செய்றாரா?
சீமான் செய்த ஒரு நகர்வை இப்ப நம்ம பார்க்கணும். அதாவது 214 சீமான் தனிச்சு தான் போட்டியிட போறாரு.
ம்.
சந்தேகம் இல்லாம 214 தனிச்சு தான் போட்டியிட போறாரு. பறையர் தேவேந்திரர்களுக்கு 5% இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணும். பஞ்சமர் நில மீட்பு, மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவு, தமிழ்ல இருந்து வந்ததுதான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லை, ஆடு மாடு மேய்த்தல் அரசு தொழில், கல்லு வேணும், பிராண்டி விஸ்கி வேண்டாம், இப்படி விஜய் எடுக்க முடியாத விஜய் சரத்குமார் எம்ஜிஆருக்கும் நாடியில வெட்டு இருக்கு, எனக்கு நாடியில வெட்டு இருக்குன்னு எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், எனக்கு திருமங்கலம் சரத்குமார் போய் சொன்னார். நான் சொன்னேன், சைனேட் சாப்பிட்ற மாதிரின்னு சொன்னேன். சரி, எனிவே சுந்தருக்கு மாநில பாஜக துணைத் தலைவர் வாங்கி கொடுத்த சரத்குமாருக்கு லாயலிஸ்ட் வாங்கி கொடுத்ததை பாராட்டிடுவோம். அந்த மாதிரி தான் விஜய் இருக்கிறார். இஷ்யூவே இல்லாம பறையர், தேவேந்திர குல வேளாளர், வண்ணார் நாவிதர் இவங்கெல்லாம் ஏமாளிங்க, சும்மா சினிமா பார்த்து ஓட்டு போடுவாங்கன்னு திருமங்கலம் சரத்குமார் ராதிகா அன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் இருந்தாங்க, 3 இலக்க ஓட்டு எடுத்தாங்க.
ம்
அந்த மாதிரி தான் விஜய் நினைச்சிட்டு இருக்கிறாரு. அந்த விஜய்க்கு சீமான் இப்ப வச்ச ஒரு ஆப் என்னன்னா, 214 தனிச்சு போட்டிவிடுவேன், 8 மாசத்துக்கு பிறகு என்னோட தேர்தல் வியூகத்தை அறிவிப்பேன்னு சொல்லிட்டார். அப்ப edappadi palanisamy என்ன நினைச்சிட்டாருன்னா, சசிகலாவை மோடி இங்கிலீஷ் அலையன்ஸ்ல வர முடியாதுன்னு சொல்லி ஜெயித்தவன் ஆர்டி, பிஎம்ஓல ஆர்டிக்கு வெயிட்டேஜ் இருக்கு, பண்டாரி ஜெய்ஸ்வால் கான்டாக்ட்ல இருந்து பெரிய ஒரு வெயிட்டேஜ் இருக்குது ஒண்ணு.
ம்
ரெண்டாவது என்னோட கருத்துக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்குது.
ம்
ஐஏஎஸ் ஆஃபீஸர் அந்த இதுல ஒரு முக்கியமான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் ஒரு நான் ஹிந்து கூட, இவங்க மூலமான ஒரு வெயிட்டேஜ் நமக்கு தெளிவா இருக்குது ஒண்ணு. ரெண்டாவது ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து சீமானுக்கு வந்து எடப்பாடியோட அக்செப்டன்ஸ் இருக்குன்னு மோடிக்கிட்டே பேசியிருக்கிறாரு.
ம்
மூணாவது அண்ணாமலை சீமான மாற்றுங்கிறதுல பல கருத்துக்களை சொல்றாரு, சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம், பல இடத்துல சொல்லியிருக்காரு.
அப்ப 214 தனிச்சுங்கிற சீமான் நான் மாற்று வியூகத்தையும் எடுப்பேங்கிற மாதிரி ஒரு ஜர்க்க கொடுக்கதும் edappadi palanisamy ஆதரவாளர்கள் பிஜேபியை விட்டுறக்கூடாது, பிஜேபி சீமான சிஎம்மா சொல்லிடுவாங்கன்னு அச்சப்பட்டு அன்டெஸ்டட் not proved Vijay இப்போ பொருட்டாட்டே மதிக்கிறது இல்லை.
ம்
ஒரு 10 நாளா எடப்பாடி என்ன பேசினாரு, இப்ப 3-4 நாளா எடப்பாடி என்ன பேசினாரு பாத்தீங்களா? பிஜேபி தனக்கு தவிர்க்க முடியாத சக்தின்னு எடப்பாடி பேசுறாரு, என்னையும் பிஜேபியும் பிரிக்க முடியாதுன்னு பேசுறாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அன்டெஸ்டட் not proved 0% Sasikala Deepa Jayakumar மாதிரி இருக்கக்கூடிய விஜய்க்கு அலையன்ஸ் பொலிட்டிக்ஸ்ல எந்த இடமும் இல்லையே. இதை சாதிச்சு காட்டினது யாரு? செந்தமிழன் சீமான் சாதிச்சு காட்டிட்டாரு.
ம்
அவர் 214 நிப்பன்னு சொல்லிட்டு இருந்தா எடப்பாடிக்கு இந்த அச்சம் வராது. அவர் பிஜேபி கிட்ட தான் சிஎம்னு ஒரு ஆஃபர் வந்தா அதை நான் ஏத்துக்கிட்ட தயங்க மாட்டேங்கிறத சூசகமா சொல்லும் போது பிஜேபியை விட்டுறக்கூடாதுன்னு edappadi palanisamy ஒரு மூவ் எடுக்கிறார்.
ம்
அடுத்து இன்னொரு இது, அன்புமணி விஜய சொல்லிடுவாரு, ஓபிஎஸ் விஜய சொல்லிடுவாருன்னு ஒரு தோற்றம் ஓடிச்சு.
ம்
ஏன் ஓபிஎஸும் சீமானும் சந்திக்க மாட்டாங்களோ? சீமான் 214 இருக்கிறவர் வந்து அலையன்ஸ் போனா ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டாரோ? ஏன் 214லயும் தனிச்சு நிற்கக்கூடிய சீமான் அலையன்ஸ் வந்தா டாக்டர் ஐயா அவரே விரும்பினாரு. அப்போ அன்புமணி ஏன் சேர்த்துக்க மாட்டாரு? அன்புமணிக்கு பயணத்துக்கு சீமான் வாழ்த்து தெரிவிச்சாரு, அன்புமணி நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. அப்ப இப்பமும் 214 தான் நிற்க போறேன், தேவைப்பட்டா ஏன் தலைமையில வரக்கூடியவங்களை கூட்டணியில சேர்ப்பான்னு பார்த்தா 8.4% ப்ரூவ்டு ஓட்டு எடுத்த சீமானுக்கு 0% விஜயோட இந்த பொலிட்டிக்ஸ்ல முக்கியத்துவம் வந்துருது.
ம் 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 நன்றி சார்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.